அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஊன்றிய வேதம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். சமரச சுத்த சன்மார்க்கமே ஊன்றிய வேதம். இதுவே எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாருக்கு அறிவித்து அதையே எல்லா உயிர்களுக்கும் அறிவிக்க வள்ளல் பெருமானார் அவர்கள் அறிவித்து அவர் அவ்வழி நடந்து காட்டி எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் பரிபூரண அருளைப் பெற்று சுத்தாதி தேகமுடன் பெற்ற எல்லாம் வல்ல சித்தி பேறு என அறிக. இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம்.
ஊன்றிய வேதம் எனும் சமரச சுத்த சன்மார்க்கம் சென்று பெறும் பேறே தனிப்பெரும் கருணையும் அருட்பெரும் ஜோதியும். புறப்புற இந்திரிய இருளை அகற்றுவதே இந்திரிய ஒழுக்கம் என்றும், புறம் எனும் மன இருளை அகற்றுவதே கரண ஒழுக்கம் என்றும், அகப்புறம் எனும் ஜீவ இருளை அகற்றுவதே ஜீவ ஒழுக்கம் என்றும், அகமெனும் ஆன்ம இருளை அகற்றுவதே ஆன்ம ஒழுக்கம் என்றும், அந்தகார மாய இருளில் மாய இருளில் உறங்கிக் கிடந்த உயிரை எழுப்பி விளக்கேற்றி அவ்வொளியில் தருமச்சாலை காட்டி அற்றார் பசி தவிர்க்க இரக்கம் காட்டி ஒருமை காட்டி அருளைக் காட்டி அவ்வொளியால் மாயத்திரைகள் ஏழும் வெளியாகி அவ்வொளியில் அருளறிவால் ஓதாது உணர்த்தி அதுவே எழுதா ஏட்டில் ஓதா மறையாய் ஓதுவித்து அறிவு வந்த காலம் முதல் அறிந்தறியாத அற்புத அறிவுகளையும் அடைந்தறியாத அற்புத குணங்களையும் கேட்டறியாத அற்புத கேள்விகளையும் செய்தறியாத அற்புத செயல்களையும் கண்டறியாத அற்புத காட்சிகளையும் அனுபவித்தறியாத அற்புத அனுபவங்களையும் பெற்று வாழ்தலே மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு என அனக வாழ்வு வாழ்தலே சமரச சுத்த சன்மார்க்க லாபம் என அறிவித்தமை அறிந்து பெறுக.
இதுவே சுத்தாதி தேகமுடன் எல்லாம் வல்ல சித்திப்பேறு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.